Welcome to Great Homemakers. Gokulashtami வருது. நம்ம சீடை தட்டைக்கு வந்து பேஸ் மாவு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்லேயே வந்து இதை ஈஸியாக பண்ணிடலாங்க. பச்சரிசி மாவு பச்சரிசியாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு பச்சரிசியாக இருந்தாலும் சரி, பச்சரிசி வந்து நான் ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ண அரிசியில் வந்து வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு இந்த அரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறணும். இந்த டூ கப்ஸ் ரைஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் கேஜிங்க. ஆஃப் கேஜி ரைஸ் வந்து நான் ஊற போட்டிருக்கேன். அரிசி நல்லா ஆஃப் அன் ஹவராக ஊறியாச்சு. இப்போது இந்த வாட்டர்லாம் ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். அரிசி வந்து நல்லா வடிகட்டியாச்சு. ஒரு க்ளீனான கிளாத்தில் வடிகட்டின அரிசியை போட்டு ஒரு ஃபேனுக்கு அடியில் வந்து இது காய வைக்கணும். அரிசி காய வச்சோம் இல்லையா, அரிசியில் வந்து ஈரப்பதம் இருக்கணும். பிடிச்சா நம்ம கையில் ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி நம்ம இந்த அளவுக்கு நம்ம காய வச்சா போகிறோம். இது வந்து நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். இதுவே நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோனா இந்த மாதிரி ஈர அரிசியை மிஷினில் கொடுத்து நீங்கள் மாவாக்கிக்கலாம். அரைச்ச அரிசி மாவை வந்து நல்லா நம்ம சலிச்சு எடுத்துக்க போகிறோம். மாவை வந்து நல்லா சலிச்சுக்கலாம். மிக்சியில் பாருங்கள், அரிசி மாவு வந்து சூப்பராக அரைச்சாச்சு. இவ்வளோதான் கப்பி வந்தது. இதை வந்து நம்ம கோலம் போடும்போது இழக்கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஈர அரிசி மாவு. இதை நம்ம வந்து வாணலியில் போட்டு வறுத்துக்கணும். நம்ம ரெடி பண்ணி வச்ச ஈர அரிசி மாவு போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். நீங்கள் மிஷினில் அரைச்சின்னு வந்தால் கூட அப்படியே மூடி வச்சிடக்கூடாது. அதையும் இந்த மாதிரி வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கணும். மாவை வந்து எந்த பதத்துக்கு வறு வறுத்துக்கணும் அப்படின்னா, இப்போ பாருங்கள், இந்த மாவை நான் ஈர அரிசி மாவு எடுத்து ஒரு இழை போடுறேன், சரியாக விழாது. இது வந்து ஒரு கோலம் போடுற பதத்துக்கு நீட்டாக ஒரு லைன் வரணும். அந்த அளவுக்கு சில்கியாக நம்ம இதை வந்து வறுத்துக்க போகிறோம். மெயினாக வந்து சீடை வெடிக்கிறதுக்கு காரணம் வந்து அரிசியில் கல், இந்த உமி, அந்த மாதிரி நெல் அது மாதிரி இருந்தால் தான் சீடை வெடிக்கும். ஸோ நீங்கள் அரிசி ஊற வைக்கும் போதே இந்த கல் உமிலாம் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு பண்ணினா சீடை வந்து வெடிக்கவே வெடிக்காது. மாவு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இந்த டெக்ஸ்டர் நல்லா சில்கியாக மாதிரி இருக்குது. நான் இப்போ ஒரு இழை போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த மாவை ஈஸியாக போட வருது பாருங்கள். ஸோ இந்த பதத்தில் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும்.
அரை கப் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். வெறும் வாணலியில் இதை வந்து நம்ம செவக்க வறுத்துக்க போகிறோம். பாருங்க, உளுத்தம்பருப்பு நல்லா செவந்தாச்சு. நல்லா ஆறி போன உளுத்தம்பருப்பை, நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரைச்ச உளுத்த மாவை வந்து நல்லா சலிச்சுக்கலாம். உளுத்த மாவு பாருங்கள், நல்லா நான் சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். உளுத்த மாவு வந்து ரெடி. மாவு வந்து நல்லா வறுத்து நான் இங்கே இந்த பா பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இது நல்லா ஆறினோடனே நம்ம டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவை வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா நம்ம சீடை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவை பதப்படுத்தி நீங்கள் ரெடி பண்ணினா சீடை வெடிக்கவே வெடிக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe to this channel. Thank you.